ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட எம்எஸ் Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டே சிக்ஸோட vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ விநாயகர் சதுர்த்தியில் வந்து ஆறாவது நாள் கடந்துட்டு, ஸோ ஆறாவது நாள் வந்து நம்ம என்ன பூஜை பண்ண போகிறோம், ஸோ அதில் நம்ம என்ன பிரசாதம் வைக்க போகிறோங்கிறத தான் நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போட மறந்துடாதீங்க. ஸோ தொடர்ந்து டே செவன் டே எயிட்லாம் வீடியோஸ்லாம் எல்லாம் இருக்குது. ஸோ தொடர்ந்து நான் அதுவும் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எல்லா வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எப்போவுமே எங்களுக்கு வேணும். ஸோ டே சிக்ஸில் வந்து விநாயகர் சாமிக்கு என்ன படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசித்தேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நான் பிரசாதம் ரெடி பண்ணுவேன். ஸோ டே ஒன்லேருந்தே விநாயகருக்கு என்னெல்லாம் படைப்பாங்களோ ஸோ அது எல்லாமே தான் எனக்கு தெரிந்த அளவுக்கு. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் விநாயகருக்கு வந்து பத்து நாள் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைம் கும்பிட்றேன். ஸோ அதனால் பக்கத்துலேயே நான் கேட்பேன், என்ன வச்சு கும்பிடணும், ஸோ எப்படி கும்பிடணுங்கிறத தான் நான் கேட்டேன். ஏன்னா நம்ம நார்மலாக கும்பிடுவோம் அவ்வளோந்தான். ஆனால் விநாயகருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கும்பிட்றது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் அப்படி இப்படின்னு பண்ணியிருந்தாலும் அடுத்த டைம் நம்ம வந்து டெக்கரேஷனும் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கடுத்து நம்ம எப்படி பூஜை பண்ணலாம், இதை விட இன்னும் பெட்டராகவும் நம்ம பண்ணலாம். ஸோ டே ஆறில் வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச வந்து கொலக்கட்டை. ஸோ பூர்ண கொலக்கட்டை தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வெளியே விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பூஜைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதனால் நான் இங்கே பூஜையை முடிச்சுட்டு தான் நான் அங்கேயும் பூஜைக்கு போக முடியும். ஸோ அதனால் என்னோடய ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க, கௌசல்யா. ஸோ அவங்களும் கூட சேர்ந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் கோயில் விநாயகர் சதுர்த்திக்கு பூஜைக்கு போகிறதா இருந்தோம். ஸோ அதனால் சீக்கிரமாக பூஜையை முடிச்சுட்டு நம்ம கிளம்பணும். ஏன்னா நைட் ஆகிடுச்சி, நைட்டு ஒம்பது மணிக்கிட்ட ஆகிடுச்சி. ஸோ அதனால் பிரசாதமும் சிம்பிளாக முடிச்சிட்டேன், கொலக்கட்டை வச்சு வச்சு சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஸோ அதனால் jalebi, sweet, boondi, sweet, so இது எல்லாமே பழங்கள் எல்லாமே வச்சு தான் நான் டே சிக்ஸில் வந்து நம்ம விநாயகர் ஐயாவுக்கு வந்து படைத்தேன். ஸோ அதில் வந்து டே செவனில் என்ன சமைய என்ன ப பிரசாதம் பண்ணலாம், ஸோ அப்படியே ஒவ்வொன்றுமே நான் யூடியூப்பில் பார்ப்பேன். சரி அடுத்த நாள் என்ன பிரசாதம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு டேவும் நான் சாமிக்கு வந்து ஒவ்வொரு இதாக படைச்சிக்கிட்டு இருந்தேன். உங்களில் யார் வீட்டிலலாம் நீங்கள் விநாயகரை வச்சு பூஜை பண்ணி தண்ணியில் கொண்டு போய் கரைச்சிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் விநாயகரை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ரெட் ஆட்டினை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி ganapati திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி ganapati திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி ganapati திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி ganapati திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி ganapati திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி ganapati திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி ganapati திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி ganapati திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.